நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் நெல் வந்து நடவு பண்ணியிருந்தோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னாக்கா அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அந்த அறுவடை பண்ண வைக்கோலை பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி நம்ம அள்ளி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து படை போடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து கட்டு கட்டுற மிஷின் வந்து வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டரை கூப்பிட்டு நம்மளே பார்த்தீங்கன்னாக்கா கட்டு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து கூப்பிட்ருக்கோம். நம்ம ஃபீல்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்க வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜோட 742 XT baler பார்த்தீங்கன்னாக்கா கோமதி பேலர். நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க. நம்ம கட்டு கட்டுற மிஷினை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஜாண்டீர் வண்டி அதிகமாக வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்வராஜ் வண்டி வந்து பார்த்துருப்பீங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பிடிஓ பவர், ரெண்டாவது வந்து கம்ஃபர்டபுள், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது வண்டியோட ஆப்ஷன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பேலர் ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் கிளர்ச் ஆப்ஷன் வந்து இருக்கணும். அந்த டியூவல் கிளர்ச் ஆப்ஷன் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா பேலர் வந்து ஓட்ட முடியும். ஏன்னா நம்ம ஆஃப் கிளர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி நிற்கும், மிச்ச ஆஃப் கிளர்ச்சில் பார்த்தீங்கன்னா பிடிஓ வந்து நிற்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா டியூவல் கிளர்ச் ஆப்ஷனில் இருக்க வண்டியில் வந்து ஓட்டுவோம். மேக்ஸிமம் மற்ற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்குறதுக்கு வந்து ரேரு. ஏன்னா அந்த ஆப்ஷன் இருக்க வண்டியை பார்த்து வந்து சூஸ் பண்ணணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 742 XT, 744 இந்த மாதிரி வண்டியில் இருக்கும். நம்ம ஜாண்டியரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலையும் வந்து இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்துருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வயலில் வந்து கட்டு கட்டுற மிஷினை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 40 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க ஒரு கட்டுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டைப்பில் வந்து கட்டுறாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓனாக கட்டணும் அப்படின்னு சொல்லினாக்கா நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைக்கோல் வந்து அதிகமாக வச்சு நல்லா கனமாக வந்து கட்டுவாங்க. இதே இது நம்ம ஒரு சேல்ஸ் பண்ணணும், சேல்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா வைக்கோல் பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக இருக்கும், வெயிட் இல்லாமல் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சேல்ஸுக்கு ஒரு கட்டு, நம்ம ஓன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி கட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து கட்டி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கட்டுதுண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓனாத்தே வந்து கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வைக்கோல் வாங்கணும்னா அந்த மாதிரி வந்து பார்த்து வந்து வாங்கிக்கிறலாம். உங்களுக்கு கட்டு ரெண்டு கட்டியும் வந்து தூக்கி பார்த்தாலே தெரியும் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும்.